கீழே அடியில் இருக்கும் பாரு, பிரிண்டர் எடுக்கிற இடத்துல, பில்லு ஸ்டிக்கர் எடுக்கிற இடத்துல இருக்கும் பாரு. இப்ப
லைவா
சும்மா போட வருதா?
வரலையே, சவுண்ட் மட்டும் கேட்குது.
காலையில காலையில லைவ் போட்டேன்ற பேர்ல தான் வீணா போனோம். கடைசியில் அது லைவே வரல.
வந்துச்சு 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 வந்துச்சு.
வந்துருச்சா பாரியா?
என்ன செட்டிங் மட்டும் தான் அப்படியே இருக்கு.
அப்போ கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கிற. எப்படி எப்படி
செட்டிங் மட்டும் தான் அப்படியே இருக்கு. தலைப்பு தலைப்பு தலைப்பு
தலைப்பு இப்போ மாற்ற முடியாதா? ஓகே, அந்த தலைப்பை ஃபர்ஸ்ட்ல மாத்துப்பா.
அந்த பட்டர் சொல்லிருக்காங்க.
மா டிஃபன் கவர் கேட்குறாங்க பாருமா. இல்லையா? ஐயோ,
லெஃப்ட் சைடில் மெக்கானிக் ஷெட்டு பார்த்து ஒரு மளிகை கடை இருக்கும், அங்கே கிடைக்கும்னாங்க, அதனால தான் வந்தேன்.
என்ன பண்ண போனாரா? ஜோ போலாமா? டே ஜோ போய் போலாமா? வா. ஓகே போலாமா? ம் போலாமா? வீட்டுக்கு போலாமா? போய் தண்ணி குடிச்சிட்டு வா, போலாம். சரி, போய் கடைசியில் எடுத்துகிட்டே போகிறேன். நான் அப்புறமா இருந்தேன். இது இப்போ ஆச்சி மட்டும் பொருள் எழுதியிருக்கேன்.
ஆ ஃபோன் பண்ணாரு.
பண்ணாங்களா? அதை மட்டும் பார்த்து எழுதிக்கோ, புரியலன்னா கேளு. ஜோ வா போலாம். ஒடே சாமி ஒடியா, நான் அம்மா வீட்டுக்கு போகிறேன், வரையா இல்லையா?
ஒன்றும் பண்ணாது.
ஏதாவது புரியலன்னா ஃபோன் பண்ணு. பழுப்பு திறந்து விடு சக்தி. டே ஜோ, வீடு தொடச்சிருக்கு, நீ அப்புறம் அழுக்காக்கிட்டே வரக்கூடாது.
ஃபஸ்ட் தண்ணி
என்ன சாமி போலாமா?
சக்தி, இப்போ சாக்கு ஏதாவது இருக்குப்பா? புது சாக்கு இருக்கா?
இப்போ சாக்கு வந்து தோரம் காலி பண்ணிட்டாங்க மொத்தமாக.
ஸோ ஒரு சாக்கு கொடுத்து விட, சுத்தமாக சாக்கே இல்லை வீட்டில். மேட்டு ஃபுல்லாகவும் அழுக்காக இருக்குது.
வாங்கக்கா, நீங்கள் இந்த பக்கம் வந்துருங்கக்கா, அப்போ தான் இந்த பக்கம் வருவாங்க.
ம் சரி ஜோகுட்டி வா. ஈரத்தில் உண்ணாத சாமி, வீடெல்லாம் அப்புறம் கால் தடமாக இருக்குது அழுக்கு. வா வீட்டுக்கு வந்துரு. ம் வா வா, சாக்கு மட்டும் கொடுப்பா, எடுத்துட்டு போயிடுறேன். போ சாமி, நீ போ நீ போ, நான் அம்மா வரேன் போ. போடையா. சரி வா. எங்க உன் தோஸ்துங்கெல்லாம் காணோம் ஜோபியா? எங்க உன் தோஸ்தெல்லாம் காணோம்? நீ போப்பா வரேன். உதட்டியாப்பா. ஜோபியா எங்க உன் ஃப்ரெண்டுங்கெல்லாம் எங்க காணோம்? கொடுத்து
நானும் Joe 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 போயிட்டா.
பாய் ஜ பாய் அண்ணாவுக்கு பாய். என்ன பண்ற? போலாமா? விசிட்டிங் எல்லாம் ரோடெல்லாம் நல்லா இருக்கா? பார்த்தாச்சா? ஏஞ்சோ எல்லாம் கரெக்டாக தான் இருக்கு போல இருக்கு. போலாமா? நம்ம வீட்டுக்கு போலாமா? நோ சொல்லு. அங்கே எங்கே போற? ஓகேவா? கிச்சன்லாம் அம்மா சரியாக வச்சிருக்கேனா? ஆ எல்லாம் சரியா இருக்கா வீடுலாம்? ரோடு பார்த்தாச்சு, வீடு பார்த்தாச்சா? என்னடா தேடுற? என்ன சாமி தேடுற?
டேய் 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 என்னடா நக்கற? டேய் கழுத, நீ தான் தொடச்சது. என்ன தேடுற நீனு? அந்த ரூமுக்கு போகக்கூடாது. Joe வெளியில வா, போ. இப்போ என்ன வீடு வீடாக பார்த்துட்டு ரூம் ரூமாக பார்த்துட்டு இருக்க? அதே தான் நம்ம என்ன வேலையோ அதை நம்ம சரியாக செஞ்சிடுவோம். சரியா? ஆ தம்பி பார்த்தாவா? ம் தம்பி சாப்பிட்டாச்சு, எல்லா வேலையும் பர்ஃபெக்டாக முடிஞ்சிடுச்சு. அப்படிங்க என்ன வேணும்? தண்ணி வேணுமா? ம் தண்ணி வேணும், தண்ணி வேணும், தண்ணி வேணும். வெளியிலே குடிச்சிட்டு வந்துருக்கீங்களா இருக்கு. ஓகே ஓகே தம்பி குடிச்சாச்சா? தூங்குனா ஓகே. ம் தம்பி குடிச்சாச்சா? போங்க போய் படுங்க போங்க. உன் பெட்டெல்லாம் போயிடுச்சாச்சு இன்னைக்கு. வா பார்த்தே. ம் போய் தூங்கு சாமி. சார் எங்கே போறீங்க? இதுவே அம்மா விளையாடுற மூடில் இல்லை, உனக்கு விளையாடணும். ஏன்னா கடையில் நல்லா தூங்கியாச்சு அதானே. இது வர அது ஓ வண்டி இல்லை. ஷூ ஷூ சரி வச்சுக்கோ, இந்தா வச்சுக்கோ. ஆ நோ போ, எதையா ஊட்டினுங்கடா. அது அண்ணா அண்ணா காசு போட்டு வச்சிருக்காண்டா.
ஓ உண்டி எங்கடா Joe? ஜோபியா, ஓ உண்டி எங்க? இந்தா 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 இதோ இருக்கு பாரு, இந்தா இதை வச்சுக்கோ. அது அண்ணன் காசு போட்டு வச்சுருக்கோம். ம் ரைட், நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ பண்ணுங்க சார். ஆ அம்மா கிட்ட அம்மா கிட்ட போச்சா போச்சா, உழப்புது உழப்புது உழப்புது. ம் கொடுங்க கொடுங்க கொடுங்க, அம்மா கிட்ட கொடுங்க. நீ குட் பை டாச்சலாம். கரெக்டாக அப்பா ரூமுக்கு போகக்கூடாதுன்னா போகல. ஆ தூங்கலாமா சாமி? ஜோக்குட்டி தூங்கலாமா? அதுக்குள்ளே இறப்பு வாங்குது கழுதை கழுதை. நான் அவ்வளோ நேரமாக விளையாடினேன். அச்சோ அச்சோ இந்த ஜோப்பியா என்னடா அதுக்குள்ளே படுத்துட்ட? டே கழுத, டே ஜோப்பியா முடியலையாடா அதுக்குள்ள? அஞ்சு நிமிஷம் கூட விளையாடலடா. ஆ நிறைய பிரியாணி சாப்பிட்டியோ? சரி வா, ரூமில் போய் பார்த்தா வா, வா ரூமில் போய் பார்த்தா வா, போய் தூங்கலாம் வா, நீ விளையாட தேவையில்ல வா. ம் போலாமா? எடுத்துக்கோ டப்பா எடுத்துக்கோ, வா போலாம் வா.
அப்படியா வா சாமி, வா தூங்கலாம் வா. அப்புறம் என்னடா பிஸ்கெட் சாப்பிட்றியா? ஆ இதான் நிறைய பிரியாணி சாப்பிட்டியா இன்னைக்கு, அப்புறம் என்ன? வா வா நம்ம போய் தூங்கலாம் வா. வா கழுத செம்ம போகிறேன். Good night. கழுதே, இதுதானே நான் அம்மா கூப்பிட்டேன். ஆ அம்புட்டு அடிவா நீ, நீ அம்புட்டு அடிவா நீனு. ஆ சொல்லக்குட்டி சொல்லக்குட்டி. Good night, good night. ஓ ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருக்கும் குட் நைட் சொல்லிடலாமா? ஜோகுட்டி குட் நைட். சப்பாத்தா உனக்கு ஒரு இன்னைக்கு தம்பி நிறைய அது அம்மா செஞ்ச பிரியாணியா நிறைய சாப்பிட்டாராம். அதனால தம்பிக்கு சீக்கிரமாக டயர்ட் ஆயாச்சு, சீக்கிரமாக தூங்க போகிறோம். அதான் Joe. Okay bye. என்ன சப்பத்தா, குட் நைட்.